குறைவான அளவில் தான் நாம் உப்பை பயன்படுத்தணும். தமிழ் சமூகம் வெகுகாலமாக உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ உப்பு போடாமல் எப்படி சார் இருக்குதுமாங்க? அவர் சொன்னது அந்த கருத்து இல்லை. ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு மாங்காயோ உப்பு போட்டு பதப்படுத்தாவிட்டால் அது கெட்டு போய்விடும். உப்பில்லை என்றால் அது பதப்படுத்தலைன்னா கெட்டு போயிடும் தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. சாம்பார்லையும் பொரியலையும் அவரைக்காலையும் மீன்லையும் போட்டு உப்பு அள்ளி போட்டு சாப்பிடுன்னு அவர்கள் சொல்லலை. நாம தவறுதலாக புரிஞ்சுட்டு எல்லாத்துலேயும் உப்பு கூட சாப்பிட்றோம். குறிப்பாக தமிழ் சமூகம் தான் உலகத்திலேயே அதிக அளவில் உப்பு சாப்பிடுகிறது. ஆனால் அவ்வளோ சொரணம் இருக்க மாதிரி தெரியல, அது வேற விஷயம். உலகத்தில் எல்லாரும் நாலு கிராம் தான், WHO வந்து நாலு கிராம் தான் ஒரு நாளைக்கு உப்பு சாப்பிட சொல்லுது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் தெரியுமா? நீங்கள் போய் உங்கள் வீட்டில் கணக்கு போட்டு பாருங்க. நல்ல கணக்கு போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ உப்பு வாங்கினீங்கன்னா நாலு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரே மாதத்தில் அது காலியாக போயிடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நபரும் எட்டு கிராம் உப்பை சாப்பிட்றோம். WHO நாலு கிராம் தான் போட சொல்லுது, ஆனால் நம்ம எட்டு கிராம் உப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடற்கரையின் அருகாமையில் இருக்கிறோம், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறோம். உப்பு அதிகமாக வந்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்கிறோம். அது என்ன சார் அது புரியலையே? உலகத்துல அமெரிக்கர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட, ஐரோப்பிய நாட்டினரும் ஆப்பிரிக்க இனத்தினை விட நம்முடைய சிறுநீரகம் சற்று சின்னது நண்பர்களே. நம்முடைய ஃபில்டர் இருக்கு இல்லையா, கிட்னியில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கு. அந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் வந்து வள அந்த மேற்கத்திய ஐரோப்பிய மக்களினுடைய சிறுநீரகத்தை விட, ஆப்பிரிக்கரனுடைய சிறுநீரகத்தை விட நம்ம சிறுநீரகம் கொஞ்சம் சின்னது, ஃபில்டர்கள் கம்மி. அப்படின்னா நம்ம மற்றவங்களை விட குறைவாக உப்பை சாப்பிடணும். ஆனால் நம்ம கூடுதலாக உப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உப்பை குறைக்கணும். ஊறுகாய்களை தயவு செய்து எடுக்காதீங்க. நல்லா வந்து உப்பை நிறைய கொட்டி கொட்டி போடக்கூடிய உணவுகள் நமக்கு வேண்டாம். எந்த அளவுக்கு உப்பை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல, சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லை, உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி வந்து எப்பவுமே எட்டுக்கு மேலே இருக்கு, ஒன்பதுக்கு மேலே இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு சர்க்கரை நோய், அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதம் பேர் முப்பது சதவீத பேர் தன்னுடைய ஆயுட்காலத்துக்குள்ள சிறுநீரக நோய்க்குள்ள சிக்கிடுறாங்க. இதுதான் அறிவியல் தரவு. சிகேடி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ். ஆர் கொஞ்சம் யூரின்ல புரோட்டீன் வெளியே போக ஆரம்பிக்குது, உங்களுடைய யூரின்ல புரோட்டீன் ஒன் ப்ளஸ் வந்திருக்கு, இஜிஎஃப்ஆர் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்கள் மருத்துவர் உங்களுக்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம உப்பை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரகத்துக்கு டயாலிசிஸ் பண்ணுறதோ இல்லை என்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கோ போக வேண்டியிருக்கும். நண்பர்களே, உப்பை குறைத்து கொள்வோம். மிக குறைவாக உப்பு போடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கொள்வோம். சர்க்கரை இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா கூடுதலாக நாம் உப்பு போடுவதை குறைத்து கொள்வது காலத்தின் மிக மிக கட்டாயமான விஷயம்.